Hello friends, welcome to my DEEN channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணினீங்கன்னா நம்மளோட எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்க, இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம் அப்படின்னா லஞ்ச் பாக்ஸ் ஸ்பெஷல் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். பிரியாணி, அதாவது இந்த மொச்சப்பருப்பு பிதுக்கி வச்சுருக்கேன். பிதுக்கம் பருப்புன்னு சொல்லுவோம். பிதுக்கம் பருப்பு பிரியாணி தாங்க செய்ய போகிறேன். அதுக்கு ஒரு டம்ளரில் அரிசி எடுத்து அளந்து வச்சுருக்கேன். இது வந்து நார்மலாக நம்ம வீட்டில் சமைக்கிற புழுங்கல் அரிசி தான் நான் எடுத்து ஊற வச்சு வச்சுருக்கேன். அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே நல்லா கழுவிட்டு ஊற வச்சுட்டேன். இப்போ தாளிக்கிறதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் 1 எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். பச்சை மிளகா 3, தக்காளி ஒரே ஒரு தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1 டேபிள் ஸ்பூன், தயிர் 2 டேபிள் ஸ்பூன், ஒரு பிரிஞ்சி இலை, அரை டீஸ்பூன் சோம்பு, 2 பட்டை, 2 கிராம்பு, ஒரு ஏலக்காய், 10 மிளகு, ஒரு அரை டீஸ்பூன் சீரகம், கொஞ்சம் மல்லி, கொஞ்சம் புதினா தழை. அவ்வளோதாங்க. இப்போ முதல்ல அடுப்பை பற்ற வச்சுட்டு நான் குக்கரில் தாங்க செய்ய போகிறேன். எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதிகமாக எண்ணெய் தேவையில்லை. ஏன்னா நான் அளவு கொஞ்சமாக தான் சொல்லியிருக்கேன். ஒரு டம்ளர் சின்ன டம்ளர் தான் அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்திக்கலாம். இப்போ 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு சூடு ஏறினதும் இந்த பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு, மிளகு, சீரகம், இந்த பிரிஞ்சி இலை எல்லாத்தையும் சேர்த்து கொஞ்சம் வறுக்கிற வரைக்கும் நல்லா விட்டுருங்க. பாருங்கள், கலர் மாறி வந்தோடனே இந்த மாதிரி. இப்போ பச்சை மிளகாவையும் இந்த வெங்காயத்தையும் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா வதக்கி விடுங்க. பாருங்கள், இப்போ இந்த மாதிரி கலர் மாறுற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கிட்டே இருங்க. இந்த அளவுக்கு மாறின பிறகு இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 டேபிள் ஸ்பூன் நான் எடுத்து வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. ஒரு 10 செகண்ட் போல் நல்லா கலந்து விட்டுட்டு நான் எடுத்து வச்சுருக்கிற தயிர், அதாவது 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்திக்கிறேன். தயிர் சேர்த்திங்கன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும், அதுக்காக தான் நான் சேர்த்திக்கிறேன். சேர்த்துட்டு அதையும் நல்லா கலந்து விட்டுட்டு பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கலந்து வந்த பிறகு தக்காளி ஒரு பெரிய சைஸ் ஒரு தக்காளி எடுத்து நான் கட் பண்ணி வச்சுருந்தேன். பெரிய வெங்காயம் 1, தக்காளி 1. இப்போ தக்காளியும் வெங்காயமும் நல்லா வதங்கிறதுக்காக இப்போ ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்திருக்கேன். இது பிரியாணிக்கும் சேர்த்து நீங்கள் உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கலர் மாறி வரணும். இப்போ மசாலா சேர்த்திக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் மல்லித்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள். ஏற்கனவே நம்ம உப்பு சேர்த்திருக்கோம், பார்த்துட்டு நீங்கள் சேர்த்திக்கோங்க. கொஞ்சமாக பெருங்காய பொடி ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. ஏன்னா இது மொச்சப்பருப்பு இல்லைங்களா, அதுக்காக பெருங்காயமும் சேர்த்திக்கிறேன் கொஞ்சமாக. இது சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கலந்து வர்ற அளவுக்கு விட்டுட்டு இது வந்து பிதுக்கி வச்சுருக்கேன். அதாவது ஒரு கப் அளவுக்கு, ஒரு டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். அந்த அளவுலே நீங்கள் ஒரு கப்பு எடுத்துக்கலாம், நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. இப்போ கொத்தமல்லி புதினா ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. அந்த மசாலாவோடு நல்லா இந்த பருப்பு வந்து நல்லா கலந்து வரட்டும்.
ஒரு 10 செகண்ட் போல் நல்லா கலந்து விட்டு அப்படியே விட்டுருங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கலந்து வந்தால் போதும். இப்போ நான் தண்ணி வந்து ஒரு டம்ளருக்கு 2 டம்ளர் தண்ணி அளந்து இதிலே வச்சுருக்கேன் அரிசிலே. அதை அப்படியே சேர்த்திக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா ஃபஸ்ட் ஒரு தடவை கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா இந்த ஊறின அரிசியும் கூடவே சேர்த்துருங்க. உப்பு பத்தலைன்னா பார்த்துட்டு போட்டுக்கோங்க. நம்ம காரம்லாம் போதுமான அளவாக இருக்கும், காரம் போட தேவையில்லை. இப்போ நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு இப்போ மூடி போட்டுடலாம். அவ்வளோதாங்க. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். பாருங்கள், மூடி போட்டு கலந்து விட்டால் போதும். மூடி போட்டு 2 விசில் வரட்டுங்க, பார்க்கலாம். பாருங்கள், 2 விசில் வந்து ஃபுல்லாக ஏரெல்லாம் ரிலீஸ் ஆகிடுச்சு. ஓப்பன் பண்ணி காட்டுறேன். பார்த்தீங்களா தெரியும் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ரெடியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுக்கு அப்படியே மெதுவாக கிளறி காட்டுறேன் பாருங்கள். இந்த பருப்பெல்லாம் உடையாமல் நல்லாயிருக்கும், வெந்திருக்கும். சாப்பாடும் பார்க்குறதுக்கு நல்லா சூப்பராக வந்திருக்குது. நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. பிள்ளைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் ஸ்பெஷல் ரெசிபியாக நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது மொச்சக்காய் வந்து இந்த சீசனில் தான் கிடைக்கும். அதுக்காக தான் நான் செய்கிறேன். நீங்கள் செய்யும் போதே பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. அவ்வளோதாங்க, ஒரு பவுலில் சர்வ் பண்ணியாச்சு. இதுக்கு தொட்டுக்கன்னு எதுவுமே தேவை இருக்காது. இருந்தாலும் சைட் டிஷ்ஷாக வந்து நான் மிச்சர் எடுத்திருக்கேன், நல்லா தான் இருக்கும். அப்படி இல்லைனாலும் ஊறுகாய் இருந்தால் கூட போதும் சைட் டிஷ்க்கு. அப்படி உங்களுக்கு தயிர் தான் வேணும்னா நீங்கள் தயிர் கூட சேர்த்திக்கலாம். வெங்காய சட்னி தான் நீங்கள் சேர்த்திக்கணும்னு அவசியம் இல்லை. அவ்வளோ டேஸ்ட்டான சூப்பரான மொச்சப்பருப்பு, அதாவது பிதுக்கம்பருப்பு பிரியாணி ரெடி. சூப்பராக இருக்குங்க. ஒரு தடவை நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம DEEN சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.